சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரைத்தா, ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் ரைத்தா அந்த மாதிரி எல்லாமே இதை வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. இப்போ இதில் தனியா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. இப்போது 6 மிளகா வத்தல், மிளகா வத்தல் உங்களுக்கு கூட குறைய சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ தகுந்த மாதிரி. இப்போ இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அந்த எண்ணெயில் வறுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இதுக்கு ரைஸ் பார்த்திங்கன்னா நான் பாஸ்மதி ரைஸில் தான் இன்றைக்கி நான் செய்கிறேன் கேப்சிகம் ரைஸு. இப்போது இதில் வந்து 1 ஸ்பூன் ஜீரகம். நம்ம உடனே உடனே எதுவுமே போடக்கூடாது. பருப்பெல்லாம் கொஞ்ச நாய் வறுத்து இது பண்ண அப்புறம் தான் கொஞ்சம் கலர் மாறின அப்புறம் தான் அந்த பருப்பெல்லாம் சேர்க்கணும். ஜீரகம் கடைசியாக சேர்க்கணும். இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா அப்படியே பரட்டிடலாம் இது எல்லாத்தையும்.